Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் யார், நீங்கள் யார் அல்ல என்பதில் தெளிவாக இருங்கள். ஆதார வசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அவர்கள் பின்னும் அவனை நோக்கி, நீ யார்? எங்களை அனுப்பினவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்லும்படிக்கு உம்மை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேலே உள்ள வசனம் யோவான் ஸ்நானகர் தன்னை பற்றி தெல்ல தெளிவாக கூறிய பகுதி. தான் கிறிஸ்துவும் அல்ல, எலியா தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசிகள் ஒருவனும் அல்ல என்றும் ஏசாயா தீர்க்கதரிசினால் குறிக்கப்பட்டுள்ள நான் தான் என்றும் கூறினான். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் மூணிலிருந்து ஐந்து வசதி வசனங்கள் யோவான் ஸ்நானகனை பற்றி பேசப்படுகிறது. அவன் நான் தான் என்று சொன்னான். இவன் தான் யார், தன்னுடைய வேலை என்ன, எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம், தன்னுடைய வேலை ஊழியம் என்ன, யாரை சார்ந்திருக்கிறோம் என்பது தெளிவாக இருந்ததினால் தான் தன்னிடம் மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானம் பெற வந்த மக்களிடம் தைரியமாக பேசினான். அவர்களும் இவனுடைய மகிமையை உணர்ந்தவர்களாய் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு சரியான பதிலை கொடுத்தான். லூக்கா மூன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினான்கு வரை. ஏரோது ராஜா இவனுக்கு பயந்திருந்தான், இவன் ராஜாவுக்கு பயப்படவில்லை. இயேசுவும் தான் யார், தன்னுடைய பணி என்ன என்பதில் தெளிவாக இருந்தார். நீ தேவகுமாரனா என்று கேட்டதற்கு ஆம் என்றார். பிலாத்து நீ ராஜாவோ என்றான். இயேசு, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே உலகத்தில் வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழு என்றார். யோவான் பத்து பத்து, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்பட வந்தேன் என்றார். எவ்வளவு தெளிவாக சொல்கிறார் பாருங்கள். நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய வாழ்வு எல்லாவற்றையும் நிறைந்து பரிபூரணப்பட வந்தேன் என்றார். மறைபொருளாக அவர் எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடைய முடிவு, பின் மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்புவேன் என்றார். சீஷர்கள் இதை புரிந்து கொள்ள சிரமப்பட்டார்கள், கேள்வி கேட்கவும் பயந்தார்கள். அவருக்கு சந்தேகமே இல்லை. ஆகையால் தான் நீ பிசாசு பிடித்தவன் என்று சொன்னபோது இந்த வார்த்தை இயேசுவை ஒன்றும் செய்யவில்லை. தான் யார் என்பதை தெளிவாக இருந்தார். மனுஷகுமாரனாக வெளிப்பட்டவர் தன்னில் உள்ள தெய்வீகத்தன்மையை வெளிப்படுத்தி பிதாவை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். மக்கள் உயர்த்தும் பொழுது அவர் தடுமாறவில்லை. மகிமையை தேவனுக்கு செலுத்தினார். தூஷிக்கும் பொழுதும் ஒடிந்து போகவில்லை. இது நானல்ல என்று தள்ளிவிட்டார். தாவீது, தானியேல், யோசேப்பு இவர்களின் சரிதையை படியுங்கள். இவர்களும் தாங்கள் யார், தங்களுடைய தேவன் தங்களுக்கு என்ன செய்வார், தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக இருந்ததினால் மக்களாலும் சூழ்நிலைகளாலும் அதிகாரங்களினாலும் சாத்தானின் தூண்டுதலினாலும் வந்த துயரங்கள் சதி மோசங்களினால் இழுப்புண்டு விழுந்து விடாமல் தைரியமாக நிலைத்திருந்து வெற்றி கண்டார்கள். பவுல் சொல்வதை பாருங்கள். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன்.
கலாத்தியர் ஒன்று பதினஞ்சு. தன்னை வந்து மனுஷன் அழைக்கவில்லை, மனுஷனிடம் கற்றுக்கொள்ளவில்லை, நான் தேவனிடமே கற்றுக்கொண்டேன், தேவன்தான் என்னை அழைத்தார் என்பதை தெளிவாக இருந்தான். அதற்கு பின் அவனுக்கு எத்தனையோ பாடுகள் துயரங்கள் அனுபவித்தும் ஏன் என்பதற்கு விளக்கமும் கொடுத்து, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தில் அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன் என்றான். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னெண்டு என்று சொல்லி தன்னுடைய எதிர்காலத்தை விசுவாசத்தோடு கூறுவதை பாருங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு. மக்களே, இத்தனை சாட்சிகளையும் எடுத்து வைத்து ஆவியானவர் நம்முடனே இன்று பேசுவதற்கு காரணம் என்ன? நாம் ஒவ்வொருவரும் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். இதை உணர வேண்டும். இயேசுவின் மூலமாய் ரட்சிப்பையும் தேவனிடத்தில் சமாதானமும் பெற்றிருக்கிறோம். ஆவியானவர் ஐக்கியம், அந்த அன்பை ஊற்றப்பட்டிருக்கிறது. ரோமர் ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து. இந்த ரெண்டு வசனங்கள் நம்மளுக்கு பேன் கார்டு மாதிரி, ஆதார் கார்டு மாதிரி. ரோமர் ஐந்து ஒன்று ஐந்து ஐந்து மறக்கக்கூடாது. எடுத்து மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நாம் சாமானியமானவர்கள் அல்ல. நம்மை குறித்த உயர்ந்த நோக்கம் தேவனுக்கு உண்டு. நீங்கள் வேணாமானால் உங்களை மட்டமாக நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் உங்களை பற்றி தேவன் உயர்ந்த திட்டமும் நோக்கமும் வைத்திருக்கிறார். தேவ சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர்கள் நாம், அபிஷேகம் பெற்றவர்கள், தேவ வாக்குத்தத்தங்களுக்கு சொந்தக்காரர்கள். தேவன் நம்முடனே இருக்கிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூணின் படி தேவ வல்லமை பெற்று சகலத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். தினந்தோறும் புத்தம்புது கிருபையினால் நாம் அபிஷேகிக்கப்படுகிறோம். இப்படி இருக்க மனிதர்கள் ஏதோ சொல்லிவிட்டார்கள், அவமானப்படுத்தி விட்டார்கள் என்பதற்காக அதை எடுத்து சிந்தையில் வைத்து தியானித்து சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் அல்ல அது. அப்படி செய்தால் சாத்தானுக்கு கொண்டாட்டம். ஓ, போட்ட திட்டம் நிறைவேறிற்று என்று இன்னும் அடுத்து அடுத்து உங்களை கீழே தள்ளி அழிக்க வலை விரிப்பான். அவனுடைய நோக்கம், வேலை அதுதான். யோவான் பத்து பத்து. இதற்கு இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் யார் என்பதை உங்களது தெளிவான பேச்சு, தைரியம், விசுவாசத்தோடு இருப்பது, அடுத்து அடுத்து உங்கள் வேலையில் அசதியாயிராமல் முழு மனதோடு செயல்படுவதாலும் காட்டுங்கள். சும்மா நான் யார் என்று வாயால் காட்டக்கூடாது. வாழ்ந்து காட்டுங்கள், பேசி காட்டுங்கள், நடந்து காட்டுங்கள், அன்பை காட்டுங்கள். நீ தேவாதி தேவனுடைய பிள்ளை என்பதை காட்டுங்கள். உங்களுடைய வைராக்கியத்தை காட்டுங்கள். வைராக்கியமாக இருக்கிறேன் என்று வாயில் சொல்லாதீர்கள், காட்டுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள். அவன் வெட்கப்பட்டு ஓடி விடுவான். யாக்கோபு நாலு ஏழின்படி. மக்கள் சொல்வதையெல்லாம் எடுத்து கொள்ளாதீர்கள். அது நீங்கள் அல்ல. தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், ஏன் சொந்த பிள்ளைகளே பேசுவார்கள். தட்டி விட்டு விட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் யார்? தேவாதி தேவனுடைய பிள்ளை. அவர் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யாருடைய பிள்ளை என்பதை நிரூபியுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். வேதத்தில் தாங்கள் யார், தாங்கள் யார் அல்ல என்பதை புரிந்து கொண்டு வெற்றி பெற்ற திரளான சாட்சிகளுக்கு ஸ்தோத்திரம். உம்மையே நோக்கி பார்த்து கொண்டு நடக்க பெலனும் ஞானமும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.